பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். பூஜ்ஜியமற்ற முதல் எண் இரட்டை எண்களின் கூடுதல் என் ஸ்கொயர் பிளஸ் என் என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. பி ஆஃப் என் என்பது பூஜ்ஜியமற்ற எண் இரட்டைப்படை எண்களின் கூடுதல் ஆகும். இப்போ இரட்டைப்படை எண்கள்ங்கிறப்ப முதல் உறுப்பு இரண்டு, பூஜ்ஜியம்ங்கிறதும் ஒரு இரட்டைப்படை எண் தான். வினாவில் பூஜ்ஜியமற்ற முதல் எண் இரட்டைப்படை எண்களின் கூடுதல் அப்படிங்கிறப்ப ரெண்டுலேருந்து எடுத்துக்கிறோம். ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா. இறுதியாக இரட்டைப்படை எண்களின் கூடுதலுக்கான பொது உறுப்பானது இரண்டு எண். அந்த கூடுதலானது என் ஸ்கொயர் ப்ளஸ் என்னன்னு கொடுக்கப்பட்டதுனால இரட்டைப்படை எண்களின் கூடுதல் என் ஸ்கொயர் ப்ளஸ் என்னன்னு எடுத்துக்கிறோம். இங்கே நாம் நிறுவ வேண்டிய படிநிலைகள் மூன்று. முதல் படிநிலையில் எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம் பி ஆஃப் என்னில். இப்போ என் இருக்கக்கூடிய இடத்துல ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப என் இருக்க ரெண்டு எண்ணில் எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு கொடுக்குறோம். வலதுபுறம் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று ப்ளஸ் ஒன்று மதிப்பு இரண்டு ஆகும். எனவே இருபுறமும் சமமாக உள்ளதுனால பி ஆஃப் ஒன்று என்பது உண்மை என நிறுவப்பட்டது. அடுத்து இரண்டாவது படிநிலையாக நம்ம பி ஆஃப் என்னிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறோம். கேக்குன்னு பிரதியிடுறப்ப பி ஆஃப் கே ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ரெண்டு K equal to K square plus K என்பதும் உண்மையாகத்தான் அமையும் என்பதும் உண்மையாகும். மூன்றாவது படிநிலையில் பி ஆஃப் கேவை பயன்படுத்தி பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். எனவே எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். அப்போ பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று. வலதுபுறம் என் என் ஸ்கொயர் இருக்குது, எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் என் இருக்குது கே ப்ளஸ் ஒன்று. இதை சுருக்கி எழுதுகிறோம். இடதுபுற மதிப்பானது ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ரெண்டால் உள்ளார பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். வலதுபுற மதிப்பை கே ப்ளஸ் ஒன்று whole square plus K plus ஒன்று, இதை அப்படியே எழுதிடுறோம். இந்த உறுப்புகளில் பொறுத்த வரைக்கும் நம்ம நிபந்தனைகளை பயன்படுத்துகிறோம். அதாவது இடதுபுற மதிப்பில் வலதுபுறம் நம்ம நிறுவ வேண்டியது கே ப்ளஸ் ஒன்று whole square plus K plus ஒன்று தான். இடதுபுற மதிப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டுக்கு முன்னாடி என்ன இருக்கும், இது அனைத்துமே இரட்டைப்படை எண்கள்ங்கிறதுனால ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உறுப்பானது அதிலிருந்து ரெண்டு நம்பர் குறைச்சி எழுதணும். அப்போ இரண்டு கேவாக அமையும். எனவே இரண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இரண்டு கே ப்ளஸ் இதற்கு அடுத்த உறுப்பாக இரண்டு கே ப்ளஸ் இரண்டை எழுதுகிறோம். வலதுபுறம் பார்த்துட்டோம்னா கே ப்ளஸ் ஒன்று whole square plus K plus ஒன்று.
எல்ஹெச்எஸ் எடுத்துகிட்டு ஆர்ஹெச்எஸ் கொண்டு வரோம். எல்ஹெச்எஸ் ஆனது ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இரண்டு கே ப்ளஸ் இரண்டு கே ப்ளஸ் இரண்டு. இதில் இரண்டு கே வரையிலான கூடுதல் இரண்டாவது படிநிலையில் எழுதியிருக்கிறோம். அதற்கான மதிப்பு கே ஸ்கொயரு ப்ளஸ் கே. அது இல்லாமல் ப்ளஸ் இரண்டு கே ப்ளஸ் இரண்டுன்னு இருக்குது. இரண்டு கே ப்ளஸ் இரண்டு. இந்த கே ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். ரெண்டு கேவை முன்னாடி கேவை பின்னாடியும் எழுதிடுறோம். ஒன்று என்பதை எப்படி இறுதி உறுப்பு இரண்டு என்பதை எப்படி எழுதலாம்னா, இந்த இடத்துல கே ஸ்கொயரை முன்னாடி எழுதிட்டு இரண்டு கேவை முன்னாடியும் கேவை பின்னாடியும் எழுதுகிறோம். தேவையான மதிப்பை கொண்டு வர்றதுக்கு இறுதி உறுப்பு இரண்டை ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதிடலாம். இப்போ கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு கே ஒரு ப்ளஸ் ஒன்றை இதனோட ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு கே ப்ளஸ் ஒன்றை தனியாக எழுதிடுறோம். இந்த முதல் மூன்று உறுப்புகளுக்கு பதிலாக A plus B whole square முற்றொருமையை பயன்படுத்தும் பொழுது கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அது இல்லாமல் ப்ராக்கெட்டில் ஒரு கே ப்ளஸ் ஒன்று, கே ப்ளஸ் ஒன்று whole square plus K plus ஒன்று, இதுதான் ஆர்ஹெச்எஸ்ல நிறுவ வேண்டியது. எனவே பி ஆஃப் கேவை பயன்படுத்தி பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டிட்டோம். பி ஆஃப் கே உண்மை என்பதை கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று உண்மை என நிரூபிக்கப்பட்டது. அப்போ இது இறுதி தீர்வை நம்ம எழுத வேண்டியது, தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி முறையில் பூஜ்ஜியமற்ற முதல் எண் இரட்டைப்படை இரட்டை எண்களின் கூடுதல் என் ஸ்கொயர் ப்ளஸ் என் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.